நேற்று நாங்கள் லைவ்ல வந்தோம். சில டைம் அந்த டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைவ்ல இருந்து போயிட்டோம். வாங்க பேசலாம். எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப கேவலமா இருக்கிறேன், நல்லாவே இல்லை. நைட் ஆயிடுச்சு. டின்னர்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ம்ஹும்.
ம்
நான் அந்த சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுறதே விட்டேன். எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நீ தான் சாப்பிட்டுக்கிற. வாருங்கள் வாருங்கள், லைக் பண்ணிருங்க. வாங்க வாங்க தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட்டு ஃபாகத் அங்கிள் வந்துரு.
வணக்கம் வணக்கம் ஃபஹத்.
ஹாய்
ஹாய்.
வாங்க, வணக்கம். நல்லா நலமா?
நல்லா நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
சிக்கன் குழம்பு முட்டை. லைக் பண்ணிருங்க நம்ம சேனல். ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய்
கேடி முகேஷ் ஹாய் அக்கா.
கேடி முகேஷ், ஹாய்ரா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? லைவ் போடலையாக்கா? லைவ் போடலையாக்கா? நான் லைவ் போட்டேன். ஆ லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை.
நாராயண நாராயண.
நாராயணா நாராயணா.
தம்பி நல்லா இருக்கிறியா? நல்லா படிக்கிறியா?
நல்லா இருக்கிறோம், நல்லா படிக்கிறோம்.
ஆ, நான் நல்லா படிக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா?